Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா முக்கூடு ஜல்லிவெட்டி, அதாவது கோமங்கலம்னு சொல்லுவாங்க. பைபாஸ்லேயே வந்தீங்கன்னா கோமங்கலம், கோமங்கலத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம தோப்புக்கு வந்துக்கலாங்க. ஒரு அருமையான தோப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே தெரியுது பாருங்க, அருமையாக பசுமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா மரமுமே நல்ல காப்பு மரங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.75 ஏக்கருங்க. 2.75 ஏக்கரில் வந்து பாதிக்கு பாதி கன்று மரம், அதுவும் நல்லா காப்பு இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே நல்ல வளர்த்தியான மரம், அது அருமையான காப்புங்க. உங்களுக்கு பூமி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மெயின் வெஹிக்கல் சேனல் பக்கத்துலேயே போகிறதுனால வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் ஒரு 5 HP கொடுத்துட்றாங்க. அது போக ரிங்கு தொட்டி வந்து போட்டு இருக்கிறாங்க. வீடியோட எண்ட்லேயே காட்டுற பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அளவான தென்னை மரங்க. எல்லா மரமே நல்ல காப்பு பாருங்கள், எல்லாமே நல்ல காப்புல இருக்குதுங்க. உங்களுக்கு அளவான வயசு நான் சொன்னேன் இல்லைங்களா, பேலன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 வயசு இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்புல இருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஒயிட் அடிச்சிருக்காங்க இல்லைங்களா, இந்த மரம் தான். ரோடு ஃபேஸே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 அடிக்கு பக்கம் ரோடு ஃபேஸிங்கே கிடைக்குதுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்கே கவர் ஆகிக்குங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்பு மரங்க. எல்லா மரத்துலேயுமே காப்பு அருமையாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு கேரண்டியே வந்து 45 நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 140 காய் வெட்டலாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 2.75 ஏக்கர் இருக்குங்க. 45 நாளைக்கு ஒருக்கா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 6 to 7 வண்டிகை கேரண்டியாக ஷூராக விழுகுங்க. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தோப்பு தானுங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குழி எடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிங் இறக்கிடுவாங்க. இறக்குனா உங்களுக்கு ஒரு 2-2.5 லட்சம் லிட்டர் தண்ணி ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு சூப்பரான ஒரு ரிங் ஆயிருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரோடு ஃபேஸிங். பாருங்கள், இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங். உங்களுக்கு ஒரு 400 to 450 அடி தார் ரோடு ஃபேஸிங்கே வரும். 2 பேர் நீங்கள் சேர்ந்து வாங்கினீங்கனாலுமே ஒரு அருமையான தோப்பு. ஏன்னா ரோடு ஃபேஸ் வந்து உங்களுக்கு இந்தளவுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. உங்களுக்கு அந்த ஜேசிபி ஒர்க் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் மேலே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டம் வருதுங்க. இந்த பூமியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து நேரில் பாருங்கள். டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னு விலையை அனுசரித்து பேசலாம். எல்லா தென்னை மரத்துக்குமே அழகாக சொட்டு நீரும் போட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து பூமி வாங்கினீங்கன்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணால் போதும், ஒரு சூப்பரான லேண்டு. இந்த லேண்டில் மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், மரத்தில் காப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஃபீல்டு. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.